வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் நாற்பத்தி நான்கு. வாழ்நிற தகர் இனம் கலையின் மானினம் தூநிறத்து உயரிய தூரியத்தினம் நீள் நிற பகட்டினம் நெடிதுழற்றலின் கொன்னிற சிலம்பம் நல் கூடம் சோலை.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் அந்த யூதேய நாட்டில் உள்ள சோலையினுடைய அழகைத்தான் வர்ணித்து செல்கிறார். இந்த பாடலிலே சிலம்பாட்டம் ஆடக்கூடிய சிலம்ப கூடம் போல சோலை இருப்பதாக காட்டுகிறார். பாடலை பார்ப்போம். வால் நிறத்தகர் இனம் கலையின் மான் இனம் தூ நிறத்து உயரிய தூரியத்து இனம் நீல் நிற பகட்டு இனம் நெடிது உழற்றினம் கோன் நிற சிலம்ப நல்கூடம் சோலையே. தகர், வால் நிற தகர். வால் நிற தகர் என்றால் தகர் என்றால் ஆட்டுக்கிடாய்கள். ஆட்டுக்கிடாய்கள் அங்கே அதிகம் இருக்கின்றன அந்த சோலையிலே. கலைமான்கள் இருக்கின்றன, எருமை கடாக்கள் இருக்கின்றன. இவைகள் எல்லாம் தங்களது பிற ஆடுகளோடும் பிற மான்களோடும் எருமைகளோடும் சண்டையிட்டுக் கொண்டு கொள்கின்றன, மோதிக்கொள்கின்றன. இந்த காட்சியை பார்க்கிற பொழுது அரச அவை, அரச அவைக்கு வெளியே அரசர்கள், அவர்களுடைய பிள்ளைகள் தங்களுடைய போர் பயிற்சிகளை பெறுவதற்கான ஒரு இடம் போல, சிலம்ப கூடம் போல காட்சியளிப்பதாக அந்த சோலை இருக்கிறது என்று பாடுகிறார். நன்றி.